Hello friends, welcome to Pavithra Lifestyle. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பருப்பு பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி, டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம பாசிப்பருப்பை வந்து வறுத்து எடுத்துக்கணும். ஒரு கப் பருப்பு எடுத்திருக்கேன். லைட்டாக வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். வாசனை வர அளவுக்கு வறுத்ததும் நல்லா வாஷ் பண்ணிட்டு குக்கரில் ஆட் பண்ணிக்கலாம். கருக்காம பார்த்துக்கணும். இப்போ ஒரு கப் பருப்புக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். மூணுலேருந்து நாலு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இந்த பருப்பு வந்து நல்லா சாஃப்டாக வெந்திருக்கணும். இது சீக்கிரமாகவும் வெந்துடும். இந்த மாதிரி நல்லா பருப்பு வெந்திருக்கணும். நம்ம வந்து அடுத்து வெல்லத்தை கரைச்சி எடுக்கணும். பாகு வெல்லம் இன்னைக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். நான் வந்து one and half cup use பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இனிப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் கரைஞ்சா மட்டும் போதும். எந்த பதமும் நம்ம எல்லாம் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. அது தனியாக இருக்கட்டும். அது கூடவே நம்ம இப்போ ஏலக்காவை சர்க்கரைல ஆட் பண்ணி அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா ஏலக்காய் மட்டும் அரைச்சோன்னா பவுடர் ஆகாது, அதுக்காக தான். நீங்கள் ஏலக்காய் பவுடராக வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் இந்த ஸ்டெப்பை ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் முந்திரி திராட்சையை நல்லா வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கானை ஆலில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம ஆல்ரெடி பருப்பு வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வெல்லம் கரைச்சி வச்சிருக்க தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் மண் ஏதாவது இருக்கும். ஏலக்காய் பொடி ஆட் பண்ணிக்கலாம், ஹாஃப் டீஸ்பூன். இதில் நம்ம தேங்காய் பால் ஆட் பண்ண போகிறோம், ஒரு கப் அளவுக்கு. இதை ஆட் பண்ணும்போது தான் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த ஓணம் ஸ்பெஷல் சதயம்லலாம் வைக்கிற மாதிரி ஆன பாயாசம் மாதிரி இருக்கும் நீங்கள் தேங்காய் பால்லாம் ஆட் பண்ணும்போது. அதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சிருக்கிற முந்திரி திராட்சையை ஆட் பண்ணி ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் கொதிச்சோடனே ஆஃப் பண்ணிடலாம். டேஸ்டான பருப்பு பாயாசம் ரெடி ஆகிடும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Bye bye.